ஒலிபீடியா வெளியிடும் ஒலிப்புத்தகம் ஆசிரியர் கவிஞர் பெரிய தூரன் குரல் வெண்பா ஒலிப்புத்தகம் காமன்ஸ் எல்லோரும் கேட்கலாம் பகிரலாம் இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ் விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி கூடை முரம் கட்டுகின்றவர்களை பார்த்திருக்கிறீர்களா மூங்கிலை நீள நீளமான தப்பைகளாகவும் ஈர்க்குகளாகவும் கிழித்து அவற்றைக் கொண்டு கூடை பின்னுவது ஆச்சரியமாக இருக்கும் அப்படிச் செய்கின்ற பல பேர்கள் சேர்ந்த ஒரு கூட்டம் இருந்தது ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் எல்லோரும் அதிலே இருந்தார்கள் அவர்கள் ஊர் ஊராகச் சென்று ஒவ்வொரு ஊரிலும் சில நாள்கள் தங்குவார்கள் தங்கி அங்கே தங்கள் தொழிலை செய்வார்கள் அவர்களுக்கு வீடு ஒன்றும் கிடையாது போய் தங்குகிற இடத்தில் கூட போட்டுக் கொள்ள மாட்டார்கள் வீடும் கூடாரமும் அவர்களுக்கு வேண்டியதில்லை நல்ல நிழல் கொடுக்கும்படியான ஒரு பெரிய மரம் இருந்தால் போதும் அதனிடையில் தங்கி தங்கள் தொழிலைச் செய்து வயிறு வளர்ப்பார்கள் மூங்கிலில் வேலை செய்வதும் சோறு சமைத்து சாப்பிடுவதும் மரத்தடியிலேதான் அவர்கள் நீளமான மூங்கில்களை ஒரு கற்றையாக கட்டிக்கொண்டு வந்திருப்பார்கள் அந்த மூங்கில்களும் அவற்றை லேசான தப்பைகளாகவும் ஈர்க்குகளாகவும் கிழிப்பதற்கு உபயோகமாகும் கத்திகளுந்தாம் அவர்களுடைய சொத்து சமையல் செய்வதற்கு சற்றி பானைகள் சிலவும் வைத்திருப்பார்கள் ஊராருக்கு தேவையான கூடை முரம் தட்டம் முதலான சாமான்களை செய்து கொடுத்து காசும் தானியமும் சம்பாதிப்பார்கள் இப்படிப்பட்ட அந்த கூட்டத்திலே ஒரு கிழவியும் ஒரு சிறு பையனும் இருந்தார்கள் கிழவி பையனுக்கு பாட்டி அவன் குழந்தையாக இருந்தபோதே அவனுடைய அப்பாவும் அம்மாவும் இறந்து போனார்கள் பாட்டி கிழவிதான் அவனை காப்பாற்றி வளர்த்து வந்தாள் ஆனால் வயதாக ஆக கிழவியால் மூங்கிலை தப்பையாக கிழித்து கூடைமுரம் கட்ட முடியவில்லை அவள் கைகள் தளர்ந்து போய்விட்டன ஓர் ஊரிலிருந்து வேறோர் ஊருக்கு போவதே அவளுக்கு கஷ்டமாக இருந்தது இருந்தாலும் அந்த கூடைமுரம் கட்டும் உறவினர்களை விட்டு பிரிய முடியுமா பிரிந்தால் அவளுக்கு வேறு துணை யாரும் இல்லை அதனால் எப்படியோ கஷ்டப்பட்டு அவர்களுடன் செல்லுவாள் அந்த சிறு பையனையும் அவளே தூக்கிக் கொண்டு போவாள் சில சமயங்களிலே அவ்விடத்திலே இரக்கம் கொண்டு சில பேர் அந்த பையனை துறக்கிக் கொண்டு வர உதவி செய்வார்கள் கிழவியால் ஊருக்குள்ளே தினமும் சுற்றி கூடை முரங்களை விற்கவும் முடியாது சிறுவனாலும் நடக்க முடியாது ஆதலால் அவர்கள் இரண்டு பேரும் மரத்தின் அடியிலேயே இருப்பார்கள் மற்றவர் அனைவரும் ஊருக்குள்ளே போய் தாங்கள் செய்த கூடை முரங்களை விற்பார்கள் கிழவியால் கூடை முரம் செய்ய முடியாவிட்டாலும் பனையோலையைக் கொண்டு அழகான விளையாட்டு பொம்மைகள் செய்வதிலே அவள் கெட்டிக்காரி ஓலையை பல வகையாக கிழித்தும் நறுக்கியும் அவள் பொம்மைகள் செய்வாள் கிளுகிழுப்பை உங்களுக்கு தெரியுமா அதற்குள்ளே சிறிய கற்களை போட்டிருப்பார்கள் கிளுகிழப்பையை ஆட்டினால் கிளுகிளி என்று சத்தம் உண்டாகும் அதை போல அவள் வேறு விளையாட்டு சாமான்களும் செய்வாள் சிறுவன் அவளுக்கு பக்கத்திலே உட்கார்ந்து அவள் செய்வதையெல்லாம் ஆவலோடு பார்த்துக் கொண்டிருப்பான் அவன் பெயர் தங்கவேல் கிழவி அவனை செல்லமாக தங்கம் என்று கூப்பிடுவாள் ஒரு சமயம் இந்த முறம் செய்கிறவர்கள் கூட்டம் ஒரு சிறு கிராமத்திலே வந்து தங்கியது அந்த ஊரிலே பணக்காரர்கள் நிறைய உண்டு குழந்தைகள் புதிய புதிய விளையாட்டு பொம்மைகள் வேண்டும் என்று கேட்டார்கள் கிலுகிலுப்பை அவர்களுக்கு பிடிக்கவில்லை அதனால் அந்த கிழவி புதிதாக கற்பனை பண்ணி ஓலையாலே பின்னி ஓர் அழகிய கிளி செய்தாள் பச்சிலைகளையெல்லாம் பிடுங்கி வந்து அதற்கு அழகாக பச்சை சாயம் கொடுத்தாள் செம்மண்ணை கரைத்து கிளியின் முக்குக்கு அழகான சிவப்பு நிறம் கொடுத்தாள் அக்த பொம்மை கிளி பார்ப்பதற்கு உயிருள்ள கிளியை போலவே இருந்தது அந்த ஊர் குழந்தைகள் எல்லாம் ஆசை கொண்டார்கள் ஒவ்வொரு குழந்தையும் தனக்கே அது வேண்டும் என்று போட்டி போட்டது அதனால் கிழவி அதை போலவே இன்னும் பல கிளிகள் தங்கம் இந்த பணத்தை எல்லாம் வைத்து உனக்கு நல்ல சொக்காய் வாங்கி கொடுக்கிறேன் என்று சிறுவனிடம் கிழவி ஆசையோடு சொன்னாள் புதிய சொக்காய் போட்டுக்கொள்ள தங்கவேலுவுக்கு ஆசைதான் இருந்தாலும் பாட்டியின் பேச்சை கேட்டு அவன் மகிழ்ச்சி அடையவில்லை அவன் முகம் வாடத் தொடங்கியது ஏனென்றால் அவனுக்கு பாட்டி செய்யும் கிளிகளிடம் அத்தனை ஆசை அவற்றை அந்த ஊர் சிறுவர்களும் சிறுமிகளும் வாங்கிக் கொண்டு ஓடுவதை பார்த்து அவன் மனம் வருந்தினான் அவையெல்லாம் தனக்கே வேண்டும் என்று ஆசைப்பட்டான் பாட்டி இந்த கிளிகளை விற்க வேண்டாம் என்று அவன் கண்ணீர் பெருக்கிக் கொண்டு கிழவியிடம் சொன்னான் அவளிடம் கெஞ்சினான் தங்கம் இந்த கிளிகளெல்லாம் நமக்கு காசு காசிருந்தால் என்ன வேணுமானாலும் வாங்கலாம் பொம்மை சோறு போடுமா என்று கிழவி ஆறுதல் சொன்னாள் இருந்தாலும் சிறுவனுக்கு சமாதானம் ஏற்படவில்லை இவ்வாறு கிழவி கூறிய மறுநாள் காலையில் ஒரு சிறு பெண் கிழவியிடம் வந்து தனக்கு ரொம்ப பெரிய கிளியாக வேண்டும் என்று கேட்டாள் இதுவரையிலும் யாருக்கும் செய்து கொடுக்காத அளவில் மிகப்பெரியதாக தனக்கு கிளியொன்று வேண்டும் என்று அவள் சொன்னாள் அவள் தகப்பனார்தான் அந்த ஊரிலே எல்லோரையும் விட பெரிய பணக்காரர் அவர்களுடைய பெரிய மச்சு வீடு அந்த கூடை மூரம் கட்டுவோர் தங்கியிருந்த இடத்திற்கு எதிராகவே இருந்தது அதனால் அந்த பெண் கேட்டதும் தோட்டம் இருந்தது அதிலே நீரூற்றுகள் சிலு ஓடிக்கொண்டிருந்தன குயில்கள் பாடின மயில்கள் ஆடின பச்சை கிளிகள் குஞ்சி குஞ்சி பேசின இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு மகிழ்ச்சியோடு தங்கவேல் மறுபடியும் மாளிகைக்குள் நுழைந்தான் இன்பலோகத்தில் இருப்பதாக அவனுக்கு தோன்றியது அப்படியே ஒரு பட்டுமெத்தை விரித்த கட்டிலிலே அமர்ந்து தலையணையில் சாய்ந்தான் சுகமாக தூக்கம் வந்தது அவன் அப்படியே தூங்கி போய்விட்டான் தங்கவேல் மறுபடியும் கண்ணை விழிக்கும் போது பழையபடி மரத்தினடியிலே ஓலை தடுக்கின் மேல் படுத்திருந்தான் கொஞ்ச நேரத்திற்கு முன் அவன் மேலிருந்த பட்டாடைகளையெல்லாம் இப்பொழுது காணோம் கிழிந்து போன பொம்மை கிளி பக்கத்தில் இருந்தது பாட்டி கொஞ்ச தூரத்தில் வெறுந்தரையில் படுத்திருந்தாள் தங்கவேலுக்கு முதலில் கொஞ்சம் ஏமாற்றமாகத்தான் இருந்தது ஆனால் பக்கத்திலே பீந்து போன அந்த கிளிப் பொம்மையை பார்த்ததும் மனத்துக்கு தைரியம் வந்தது அந்த பொம்மை இருக்கும் வரையில் மறுபடியும் அந்த மாளிகைக்கு போகலாம் என்ற நம்பிக்கை உண்டாயிற்று தங்கவேலின் நம்பிக்கை வீண் போகவில்லை ஒவ்வொரு நாளும் அவன் தூங்கும்போது போது அந்த கிளி பொம்மை அவனை எங்கெல்லாமோ அதிசயமான இடங்களுக்கு கொண்டு போவதாக அவன் கனவு கண்டான் அது முதல் பாட்டி புதிய புதிய கிளிப்பொம்மைகள் செய்து விற்கும் போது அவன் முன்போல கவலைப்படவில்லை சந்தோஷமாகவே ஊரில் உள்ள குழந்தைகளுக்கு அவனே அந்த பொம்மைகளை எடுத்துக் கொடுப்பான் இந்த கிளி மேலே ஏறிக்கொண்டு என்னோடு வருகிறாயா அழகான முத்து மாளிகைக்கு போகலாம் அங்கே விளையாடலாம் என்று அவன் சொல்லிக்கொண்டே கிளி பொம்மையை குழந்தைகளுக்கு கொடுப்பான் ஆனால் அவன் சொல்வது மற்ற குழந்தைகளுக்கு விளங்காது ஏனென்றால் அவர்களுக்கு தங்கவேலின் கனவுகளைப் பற்றி ஒன்றுமே தெரியாது அவன் சொல்லுகின்ற மாளிகையைப் பற்றியும் தெரியாது அதனால் அவர்கள் பதில் சொல்லாமல் விழித்துக் கொண்டிருப்பார்கள் பிறகு தங்கள் வீட்டுக்குப் போய்விடுவார்கள் ஒவ்வொரு குழந்தையும் கிளிபொம்மை வாங்கும் போது தங்கவேல் சந்தோஷமடைய ஆரம்பித்தான் தண்டைய ஓலைக்கிளி பீய்ந்து போனதாக இருந்தாலும் அதுதான் மற்ற விட உயர்ந்தது என்று அவன் நிச்சயமாக நம்பினான் அதுதானே அவனை தன் முதுகில் தூக்கிக் கொண்டு எங்கெங்கோ பறந்து செல்கிறது கிளவிக்கு இப்பொழுது அவனிடத்திலே கொஞ்சம் கூட கோபம் கிடையாது தங்கம் நல்ல விட்டான் அவன் விளையாட்டுப் பையனாக இல்லை இனிமேல் அவன் தொழில் செய்து பிழைத்துக் கொள்வான் என்று அவள் மனத்திற்குள்ளேயே அடைந்தாள் இவ்வாறு தங்கவேலும் அவனுடைய பாட்டி கிழவியும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள்